இதுதான் புதிதாக கவர்மெண்ட்டு வாங்கிய தாழ்தள வண்டி என்று தினத்தந்திக்காரர்களும் மாலை மலரும் சொல்லும் வண்டி. ஆனால் இந்த ஒரு பத்திரிகைகள் மிகவும் பெருமையாக இதுதான் தமிழ்நாட்டிலேயே முதல் தடவை என்று சொல்லுகிறது. இது எவ்வளவு பொய்யான விஷயம் என்பது மக்களுக்கு தெரிய வேண்டும். இந்த மாதிரி வண்டிகள் பெங்களூரில் பலவிதமான ஏசியும் எலக்ட்ரிக் எலக்ட்ர எலக்ட்ரிக்லையும் ஓடிக்கொண்டு இருக்கிறது. இது இப்போது கோயம்பேடு செல்லுகிறது. இது மாதிரி நிறைய வண்டிகள் வாங்கியிருக்கிறார்கள். ஒரு அருமையான ஒரு கண்டக்டர், டிரைவரும் நல்ல ஒரு டிரைவர்.